Sai Ram. ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். Sai Ram. பார்த்திங்கன்னா நம்ம வந்து நம்ம இஷ்டத்துக்கு எதுவும் பண்ணலாம்னு சொல்லிட்டு நினைப்போம். ஆனால் அந்த மாதிரி நடக்காது. அவர் இஷ்டத்துக்கு தான் எல்லாமே நடக்கும். அவர் இஷ்டத்துக்கு என்ன நடக்குதோ அதை நம்ம ஏற்றுக்கிறது தான் நமக்கு நல்லது. நம்ம வேண்டாம், என் இஷ்டத்துக்கு தான் நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லவே முடியாது. எங்கே சுற்றி வளைச்சி பார்த்தாலும் அவர் என்ன நினைக்கிறாரோ, அவர் என்ன கொடுக்க நினைக்கிறாரோ அது மட்டும்தான் நம்மக்கிட்ட வரும். நம்மளோட இஷ்டத்துக்கு இந்த உலகத்தில் எதுவுமே நடக்காது. அது கடவுளோட ஆசீர்வாதம் இருந்தால் தான் நம்ம இஷ்டமும் அவர் இஷ்டமும் ஒன்றானாதான் அது நம்மக்கிட்ட வருன்றதை நம்ம நல்லபடியாக மனசுக்குள்ளே தெரிஞ்சு வச்சுக்கணும். நம்ம இப்போ வந்து ஒரு விஷயத்துக்காக அதிகமாக ஆசைப்படுறோம், அதுக்காக முயற்சிகள் எல்லாமே செய்கிறோம். அது கிடைக்குமா கிடைக்காதான்னு நம்மளுக்கு ஒரு டவுட்டாகவே இருக்கும். அப்போ என்ன செய்யணுன்னா அவர்கிட்ட வந்து சரணாகதி அடைஞ்சிடணும். இந்த விஷயம் வந்து உங்களோடது, இது நீங்கள் கொடுத்தாலும் ஏற்றுக்கிறேன், கொடுக்காட்டி ஏற்றுக்கிறேன், நீங்கள் பார்த்துக்கு என்ன செஞ்சாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு ஒப்படைச்சிட்டோம்னா நம்ம மனசு ரிலாக்ஸ் ஆயிடுவோம். இல்லை நான் எனக்கு வந்து அது வேணும் வேணும், நான் எல்லா எஃபர்ட்டும் போட்டிருக்கேன், எனக்கு அது வேணும் வேணும்னு அதிகமாக பிடிவாதகமாக நினைக்க ஆரம்பித்தோம்னா அது கிடைக்குமான்னு பார்த்தா தெரியாது. அது டவுட்டு தான். கிடைச்சாலும் கிடைக்கலாம், கிடைக்காட்டியும் இல்லை. அதனால் வந்து டவுட் இல்லாமல் நம்ம வேலைகளை நம்ம செய்யறதுக்கு தான் பார்த்துக்கணும். நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அவர் என்ன செஞ்சாலும் பரவாயில்லன்னு அவர்கிட்ட சரணாகதி அடைஞ்சிட்டோன்னா நம்மளுக்கு வேணுங்கிறதெல்லாம் கிடைச்சிரும். ஓகேங்களா? அதனால் நீங்கள் வந்து எதையுமே ஃபீல் பண்ணாதீங்க. நடக்கிறது நடக்கட்டும். நீங்கள் உங்கள் கடமையை உங்கள் வேலையை மட்டும் திருப்பி ரிப்பீட்டடாக செஞ்சுக்கிட்டே இருங்க. சரிங்களா? அதனால தான் வந்து சாயப்பா வந்து எந்த ஒரு விஷயத்தையும் அதே மாதிரி தான் சொல்வார். இப்போ பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொல்கிறாருன்னா, அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையானது இனிமேல் தான் தீர்மானிக்கப்பட வேண்டும் என்ற யுகத்தில் இருக்காதே. அது ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது. அது விதி. உன் வாழ்க்கையில் ஆறாக, அருவியாக, கடலாக சீற்றங்களும் இடம்பெறும். அது ஏன் என்று தானே கேட்கிறாய்? என் பிள்ளையிடம் நிறைய நற்பண்புகள் இருக்கின்றது. அது நிலைத்து என் பிள்ளை தன்னிச்சையாக மன உறுதியுடன் நேர்மையுடன் இருக்கவே இத்தனை சோதனைகள். உன் பாதை என்னை நோக்கி என்று திரும்ப ஆரம்பித்ததும் அன்றே நீ செம்மையான வாழ்க்கைக்கு நுழைந்து விட்டாய். இப்போது நீ வெறும் பயிற்சியைத்தான் மேற்கொள்கிறாய். நிச்சயம் நீ முன்னேறி வாழ்க்கையில் வெற்றி அடைவாய். அதற்கான மாறுதல்களை உன் வாழ்க்கையில் இடம்பெறச் செய்துள்ளேன். அது உனக்கு நன்றாக புரியும். பணம் என்ற சொல் வெறும் காகிதச் சொல் என்றிரு. அதற்கு முக்கியத்துவத்தை நீ கொடுக்காதே. உன் வாழ்க்கை என்னில் சங்கமித்து உள்ளது. நீ நிச்சயம் நன்றாக இருப்பாய். என் அருளும் ஆசையும் எப்போதும் உனக்கு உண்டு. உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் உனக்கு துணையாயிருப்பேன்னு அவர் சொல்லியிருக்கார். அதனால் நம்ம வந்து எதுக்கும் பயக்கணும்னு அவசியமே இல்லை. அவர் என்ன சொல்கிறாரோ அதை கேட்டுட்டு போனாவே நம்ம வாழ்க்கை பயணம் சூப்பராக இருக்கும். சரிங்களா? அவரோட பிளெஸ்ஸிங்ஸு செமையான பிளெஸ்ஸிங்ஸு. அப்படி ஒரு பிளெஸ்ஸிங்ஸை தான் நம்ம இன்றைக்கி கொடுத்துருக்காரு. ஒரு யதார்த்தமான விஷயத்தை புரிஞ்சுக்கிறதுக்கும், அதாவது எது நடந்தாலும் அது உனது நன்மைக்கு என்று எப்போது நீ உணர்கிறாயோ அப்போதுதான் உன் வாழ்க்கை குறைவில்லாத மன நிறைவான வாழ்க்கையாக தோன்றும் என்பதை உணர்வாயாகன்னு சொல்லியிருக்காரு. நல்ல வாழ்க்கை கிடைத்து விட்டது என நம்பி கடமையை செய்ய ஆரம்பியுங்கள். உங்கள் நம்பிக்கையும் செயல் ஊக்கமும் எந்த அளவுக்கு வலிமையானதாக உள்ளதோ அந்த அளவுக்கு வெற்றியும் விரைந்து வரும். நீ போகும் பாதையில் வேதனை, ஏமாற்றம், துரோகம் எல்லாம் சூழ்ந்துதான் இருக்கும். இதனால் உனக்கு பயம், கலக்கங்கள் வரும். ஆனால் நீ எதற்காகவும் கவலைப்படாதே. தைரியத்தோடு உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறி செல். உன்னை சுற்றி இருப்பவர்கள் எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும், ஆனால் நீங்கள் உங்களுடைய நற்பண்புகளிலிருந்து ஒரு நாளும் தவறாதே. அதுவே உன் லட்சியங்களை அடைய வைக்கும். உனக்கு எது நிர்ணயிக்கப்பட்டதோ அது உன்னிடத்தில் நிச்சயமாய் வந்து சேரும். செய்து கொண்டிருக்கும் நற்பணி எதுவாயினும் இதையெல்லாம் செய்து என்ன பயன், நான் இன்னும் கஷ்டப்பட்டு கொண்டுதான் இருக்கிறேன் என்று நினைத்து அதிலிருந்து நீயாக விலக நினைக்காதே. அந்த நற்செயல்களை உன் கர்ம வினைகளை சமநிலைப்படுத்தும். எல்லாம் நன்மைக்கே என்று சொல்லிக்கொண்டே இரு. மனதை ஒருநிலைப்படுத்து. தேவையற்ற சம்பவங்களை நினைத்து நீயே உன்னை யோசித்து குழம்பிக் கொள்ளாதே. நிதானமாக யோசித்து செயல்படு. உன்னை நீ மாற்றிக்கொள்ள பழகு. உனது கர்ம பலன்கள் அனைத்தும் படிப்படியாக உன்னை விட்டு விலகி ஓடும். விரும்பிய வாழ்க்கையை வாழ்வாய். அதுவரை பொறுமையாக நம்பிக்கையோடு காத்திரு. உன்னுடைய வாழ்வில் நீ நிச்சயம் வெற்றி அடைவாய். நீ அன்பும் அருளும் பெற்ற செல்ல பிள்ளை. கர்மங்களை குறைத்து கொள்ள வழி அதை தைரியமாக அனுபவிப்பதே. நீங்கள் எப்போதும் என்னை நினைத்து கொண்டிருந்தால், என் மேல் நம்பிக்கை கொண்டிருந்தால் அதை அனுபவிக்கும் சக்தியை நான் கொடுக்கிறேன். அது துன்பம் என்ற எண்ணம் உங்களில் ஏற்படாமல் நான் செய்கிறேன்னு நம்மளுக்கு கேரண்டி கொடுக்குறாரு. அதனால் நம்ம அதுலேருந்து விடுபடுறதுக்கான எல்லா விஷயங்களையும் பார்த்துக்கணுமே ஒழிய, நம்மளுக்கு இப்படி வந்துருச்சே வந்துருச்சுன்னு நாம் எந்நாளைக்கும் நினைக்கவே கூடாது. சாய்பாபாவோட பிளெஸ்ஸிங்ஸில் நாம் எல்லோரும் சந்தோஷமாக, நிம்மதியாக, ஆரோக்கியமாக இருப்போம். அதில் எந்த ஒரு மாற்றமுமே இல்லை. நம்ம ஒரு விஷயத்துக்காக போராடி போராடி போராடிட்டு களைச்சி போய் சோர்ந்து போய் ஒன்றுமே இல்லாமல் போயிடுவோம். அதுக்கு பதிலாக இந்த போராட்டத்தை நான் போராடிக்கிட்டே இருக்கேன், உண்டான ரிசல்ட்டை மட்டும் நீங்கள் கொடுங்கன்னு சொல்லிவிட்டு அவர்கிட்ட அதெல்லாம் கொடுத்துட்டோன்னா ஆன் the ஸ்பாட்லேயே உங்களுக்கு வேண்டியது கிடைக்கணுன்னா கிடைச்சிரும், கிடைக்காதுன்னா கிடைக்காது. சரிங்க. அதனால நல்லபடியாக இருந்து நம்ம நம்ம வேலைகளை பார்த்துக்கிட்டு போயிட்டே இருக்கணும். நம்மளுக்கு என்றைக்கு நம்ம சரணாகதின்னு அடையிறோமோ அன்னைக்கு நம்மளுக்கு கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லான அவர் அப்பா என்னால் ஒன்றுமே செய்ய முடியல, எதிர்பார்த்து எதிர்பார்த்து டயர்டாயிடுச்சு, நீங்கள் தான் அப்படின்ட்டு நம்ம விட ஆரம்பிச்சிட்டோம்னாவே அங்கே நமக்கு உண்டான வேலைகள் செய்ய ஆரம்பிச்சிருவார். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எது பெஸ்ட்டாக இருக்குமோ எதை செஞ்சால் நம்ம நல்லா இருப்போமோ, நம்ம எதிர்பார்க்காத அளவு, நம்ம எதிர்பார்த்தது ஒன்றா இருக்கும், ஆனால் நமக்கு கிடைக்கிறது வேறு ஒன்றா இருக்கும். அந்த வேறு ஒன்று நம்மளுக்கு ச்சே நம்ம இதை கேட்டோமே, அவர் இதை கொடுத்துருக்காருன்னு கொஞ்சம் மனசு சங்கடமாக தான் இருக்கும். ஆனால் அதுக்கப்புறமா நாம் அதோட பலன்களை அனுபவிக்கும்போது, ஆஹா ச்சே நம்ம அப்பா நம்மளுக்கு பிடிச்சது தான் கொடுத்துருக்காரு அப்படின்னு இந்த மனசு ஏற்றுக்கொள்ள ஆரம்பிச்சுக்கும். அதனால் பார்க்குறதுக்கு அப்படி தான், எப்படி அந்த பலாப்பழம் வந்து மேலே எப்படி கரடு முரடாக இருக்குல்ல, அந்த மாதிரி தான் இருக்கும் வாழ்க்கை. அப்படி தான் கரடு முரடாக தான் இருக்கும். ஆனால் வாழ்க்கையை அந்த பலாப்பழத்தை ருசிக்கும் போது தான் சுவை எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல, அது மாதிரி அதுவும் சப்பி போனதும் இருக்குது. அது நம்ம வந்து நம்மளுக்கு கிடைக்கிறது எதுவோ அது கண்டிப்பாக கிடைக்கும். சப்பி போனது கிடைச்சா மட்டும் தூக்கி போட்டுருவோமா? தூக்கி போடுவோம். திமிரில் இருந்தால் தூக்கி போடுவாங்க. அதே சாப்பிட்ணும், பொருளை வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு எண்ணத்தில் இருந்தால் சப்பி போனதாக இருந்தாலும் சரி, ருசி இல்லாததாக இருந்தாலும் சரி, அதை ஏற்றுக்கிட்டு சாப்பிட்றவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. அதே மாதிரி தான் வாழ்க்கையும். சுவையுள்ளதாக தான் இருந்தால் தான் இல்லை, இன்றைக்கி சுவை இல்லாதது கிடைக்குதுன்னா நம்மளுக்கு இன்னொரு டைம் வாங்கும்போது சுவையுள்ளதாக வாங்கிக்க வேண்டியது தான். அந்த மாதிரி தான் வாழ்க்கையும் மாற்றி மாற்றி வரும். எது வந்தாலும் பார்த்துக்கலாம் வாங்க, நம்ம அப்பா தான் நமக்கு கூட இருக்காரே, என்ன செய்ய சொல்கிறாரோ செய்கிறத செஞ்சுக்கிட்டே போவோம். நம்ம பாட்டுக்கு கண்டிப்பாக ஜெயிச்சுக்கிட்டே போவோம். ஜெயிக்கிறதுன்றல நிம்மதியாக வாழ்ந்துட்டு போவோம். வாழ்க்கை வாழ்வதற்கு தான், நாம் வாழ்கிறதுக்கு தான், அதுவும் நிம்மதியாக வாழ்கிறதுக்கு தான், சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு தான். இந்த சந்தோஷமும் நிம்மதியும் நாம் அமைச்சிக்கிறது தான் இருக்குது. நம்மளை தாண்டி எதுவுமே இல்லை. கடந்து போனதை பற்றி கவலைப்பட வேண்டாம். ஆனால் நடக்க போகிறத பற்றி நாம் யோசித்தா எல்லாத்தையும் மாற்றலாம். நம்ம கண்டிப்பாக யோசிப்போம், எல்லாத்தையும் மாற்றுவோம், தலையெழுத்தை மாற்றுவோம். நம்ம சந்தோஷமாக இருப்போம், நிம்மதியாக இருப்போம், ஜாலியாக லைஃப்பை என்ஜாய் பண்ணிட்டு போகலாம் அவர் கையை பிடிச்சிக்கிட்டு. ஜெய் சாய்ராம். சாயப்பாவின் திருவடிகளே சரணம்.